அனைவருக்கும் வணக்கம். சிவமயம், வாழ்க வளமுடன். நாம இப்பொழுது பார்க்க போவது 2024 மற்றும் 25 குரு பெயர்ச்சி பலன். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை மாலை 5:21 குரு பகவான் மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்திலிருந்து கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திற்கு ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதன் சமயம் இப்பொழுது 12 ராசிக்கும் எந்த விதமான பலன்களை தரப்போகிறார் என்பதை பற்றி பார்ப்போம். முதற்படியாக குரு பகவான் எப்படிப்பட்டவர், அவர் எந்தெந்த வீட்டுக்கு சொந்தக்காரர், அவருடைய குண நலன்களை பற்றி இப்பொழுது பார்ப்போம். குரு பகவான் தனுசு ராசி மற்றும் மீன ராசிக்கு ஆட்சி பெறுகிறார். கல்விமானாகவும் சிறந்த அறிவாளியாகவும் பணத்தினுடைய நுட்பத்துக்கு அறிவாளியாகவும் காட்டப்படுகிறார். குரு குழந்தைகளை பற்றியும் பணம் தனம் மரியாதைக்குரியவராகவும் காட்டப்படுகிறார். சிறந்த அறிவாளி என்று போற்றப்படுபவரும் ஆசிரிய பெருமக்களை கை காட்டக்கூடியவரும் கருவூலத்திற்கு சொந்தக்காரராகவும் ஆவார். குரு பகவான் மற்ற கிரகங்களுடைய பார்வை ஏழாவது பார்வையாக இருக்கிறது. குரு பகவான் 5 மற்றும் 9வது பார்வையாக சிறப்பு பார்வை பெறுகிறார். குரு இருக்கும் வீட்டை விட பார்வைப்படுகின்ற வீட்டை, அதாவது பார்வையிடுகின்ற வீட்டை மிக சிறப்பான பலன்களை தரக்கூடியவராக இருக்கிறார். அது சமயம் ஐந்தாவது பார்வையாக கன்னி ராசியை பார்க்கப்படுவதால் கன்னி ராசிக்கு கூடுதல் பலமும், ஏழாவது பார்வையாக விருச்சக ராசிக்கும், ஒன்பதாவது ராசியாக மகர ராசிக்கும் சிறப்பு பலன்களை இந்த ஆண்டு கொடுக்க இருக்கிறார். குரு பார்த்தால் கோடி புண்ணியம், குரு பார்த்தால் கோடி தோஷங்கள் விலகும் என்பார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த குரு திசையில் நடக்கக்கூடியவர்களுக்கும் கூடுதல் பலன் அளிக்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு பகவான் ரிஷப ராசிக்கு, அதாவது சுக்கிரனுடைய வீட்டுக்கு செல்வதால் இயற்கை பாவியாக அது பகை கிரகமா இருக்கக்கூடிய சுக்கிரன் வீட்டுக்கு சென்றாலும் தேவகுரு அசுரகுருவாக இருப்பதால் அதை பற்றி பெருசாக சிந்திக்க வேண்டியதில்லை. இந்த குரு பகவான் குறைந்த அளவு கொடுத்தாலும் கூட நன்மை மட்டுமே செய்யக்கூடியவராக இருப்பார். குரு மேன்மக்கள் மேன்மக்களே என்பார்கள். கொடுத்தாலும் குரு போல கொடுக்க வேண்டும் என்பார்கள். அவருடைய வஸ்திரம் மஞ்சள், கோல்டன் கலர், மின்னக்கூடிய விஷயங்களை சொல்லக்கூடியது. குரு பகவான் தனக்காரகனாக இருப்பதாலும் குரு கல்வி போதிப்பதாலும் குழந்தை செல்வங்களை போதிப்பதாலும் குரு பகவான் கோடி நன்மைகளை செய்யக்கூடியவர். விருச்சிக ராசி நேயர்களே, வாயே மூலதனமாக கொண்ட நேயர்களே, உங்களுக்கு மிக முக்கியமான மூலதனம் அறிவு, திறமை, செயல்படும் விதம். எப்பொழுதுமே குரு ஏழாம் இடத்தில் இருந்தால் நல்ல மனைவி, நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகளை பேணி காக்கப்பட வேண்டும். இந்த ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் விருச்சக ராசிக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதியாக விளங்கி 7ஆம் இடத்தில் இருப்பது மிக சிறப்பு. ஏனென்றால் கேந்திர ஸ்தானத்திற்குரியவராகவும் திரிகோண ஸ்தானத்திற்குரிய அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் கேந்திரத்தில் பரஸ்பர, அதாவது 7ஆம் இடத்துல அமர்ந்திருப்பது ரொம்ப நன்மை தரும். 7ஆம் இடம் என்பது வெற்றி கொள்ளக்கூடிய பாவகமாக இருக்கிறது. இதுவரை கடந்த பிரச்சனைகள் அனைத்தையும், கடன் சுமைகள், வேலையில் இருக்கின்ற ஈடுபாடு குறைவுகள் எல்லாத்தையுமே இந்த விருச்சிக ராசி நேயர்கள் இந்த ஆண்டு அமோக வெற்றி பெறக்கூடிய காலம் உண்டு. இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கு சந்திரன் நீச்சம் அடைந்திருப்பதால், குரு 7வது பார்வையாக பார்க்கப்படுவதால் கஜகேசரி யோகம் நல்ல அற்புதமான யோகத்தை இந்த ஆண்டு வழங்கக்கூடியவராக இருக்கிறார். இந்த குரு பகவான் 7வது பார்வையாக பார்க்கப்படுவது மட்டுமல்லாமல் நீச்சமடைந்த சந்திரனை வலுப்பெறுவதாக இருப்பதால் உயர்ந்த சிந்தனையும் எடுத்துக்கொண்ட குறிக்கோளை அடைவதற்கான உழைப்பும் இந்த ஆண்டு மிக அற்புதமான பலனை தரக்கூடிய காலம். ஆதலால் நல்ல மன வாழ்க்கையும் நல்ல குழந்தை பேரும் பெறக்கூடிய காலம் உண்டு. தன வருமானமும் போதும் என்ற அளவுக்கு வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. குரு பகவான் கருணையினால் உடல்நலம் நீலாயில் நிறை செல்வத்தை பெறக்கூடிய தன்மை இந்த ஜாதகருக்கு உண்டு. இந்த விருச்சிக ராசிக்கு அனைவருமே முதலீடு இல்லாமலே முதலீடு ஈர்க்கக்கூடிய தன்மை பெற்றவர்கள் அல்லது ரகசியம் தெரிந்தவர்கள். அந்த நீண்ட காலத்திற்கு அதை ஃபாலோ பண்ணுவதுதான் இவர்களுக்கு இருக்கிற குறைபாடுகள். விருச்சிக ராசி நாயர்களுக்கு குழந்தை பேர்களும் குழந்தைகளுடைய வளர்ச்சிகளும் கல்விகளும் நிறைவாக அமையக்கூடிய காலமாக இது அமைந்திருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்கள் எப்பொழுதுமே சுறுசுறுப்புடன் தேனி போல இயங்கக்கூடியவர்கள். இவர்கள் சோர்ந்து விடாமல் தொடர்ந்து உழைப்பதே இவர்களுக்கு மூலதனமாக வெற்றி தரக்கூடிய காலமாக இது எண்ணப்படுகிறது. இவர்களுடைய தாய் தந்தைகள் மற்றும் உறவோர்களும் ஓரளவுக்கு நட்புறவை பாராட்டக்கூடிய காலம் எப்பொழுதும் உண்டு. இதுவரை இருந்த நட்பு பாராட்டாதோர் கூட நட்பு பெறக்கூடிய நல்ல காலம் இந்த ஆண்டு உண்டு. குரு பகவான் நல்ல தருணத்திலே அமர்ந்திருக்கிற காலம். இவர்களுக்கு சுக்கிர திசை நடக்குமேயானால் சுக்கிரன் 6ஆம் இடத்திற்குரியவராகவும் அது 12ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்குரியவராக விளங்குவதால் வெளிநாடு செல்லக்கூடிய புனித பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய காலங்களும் உண்டு. நாம் EMI மூலம் நிறைய பொருட்களை ஈட்டுவதும் இந்த ஜாதகருக்கு நன்மை தரும். இதுவே புதன் திசை நடக்குமே ஆனால் இவர்களுக்கு லாபஸ்தானத்திற்கும் எட்டுக்குரியவராக இருக்கக்கூடிய புதன் திசை நடக்குமேயானால் போராடி வெற்றி பெற்று முன்னிலை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளவர்கள். இவர்களுக்கு சந்திர திசை நடக்குமானால் இன்னும் அற்புதமான காலமாக அமைந்திருக்கும். ஏனென்றால் விருச்சக ராசி நீச்சம் பெற்றக்கூடிய சந்திரன் குரு பார்வையால் வலுப்பெறுகின்றார். கடகராசியில் இருக்கக்கூடிய அந்த சந்திரனும் ஆட்சி பெற்றக்கூடிய சந்திரனாக இருப்பதால் குரு ஞான யோகத்தால், குரு சந்திர யோகத்தால், கஜகேசரி யோகத்தால் வலிமை பெற்று அறிவை பயன்படுத்தி உன்னதமான தொழில்துறைகளில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இவர்களுக்கு விருச்சக ராசிக்கு 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய திசை நடக்குமேனால் அரசாங்க பதவிகளும் உயர் அதிகாரியுடைய நட்பும் வேலை வாய்ப்பும் நல்ல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அணிமணிகள், தங்கம், வெள்ளி பொருட்கள் சேர்க்கையும் விரும்புவதாக அமையக்கூடிய காலமாக இது கருதப்படலாம். கொடுக்கல் வாங்கலில் திருப்தி அடையும், கடன் சுமைகள் நீங்கும். இதுவே புதன் திசை நடக்குமே ஆனால் இவர்களுக்கு 8ம் 11ஆம் அதிபதி இருக்கிற காலத்தால் எதிர்பாராத திருப்புமுனைகளை இவர்களுக்கு ஏற்படுத்தி தரும். இவர்களுக்கு குரு திசை நடக்குமே ஆனால் குரு 2 5க்குரியவர் அதிபதி நல்ல வலிமை பெற்றிருக்குமானால் குழந்தைகளுடைய கல்வி, பூர்வீக சொத்தில் மறைந்திருக்கக்கூடிய பூர்வீக சொத்தில் வெளிப்படும், குடும்பத்தில் உறவுகள் மேம்படும், கணவன் மனைவி அன்புகள் பாராட்டப்படும். இதே சனி திசை நடக்குமே ஆனால் இவர்களுக்கு 4 5ஆம் இடத்திற்குரியவர் 3 4ஆம் அதிபதியாக விளங்குவதால் 3ஆம் இடம் வேலையாட்களும், 4ஆம் இடம் கல்வியும், வீடும் வாகனமும் புதியதொரு வளர்ச்சியும் பெறக்கூடிய காலம் உண்டு. இவர்கள் எப்பொழுதுமே தம் வாக்கை, நம்முடைய நாவை அடக்கி ஆள்வது பெரிய பெயராக அமையும். எப்பொழுது மட்டுமல்ல, இப்பொழுதும் இந்த ஜாதகருக்கு குரு வலுப்பெற்றிருப்பதால், கேந்திராதிபதியினுடைய வளர்ச்சி அடைவதால் இவர்கள் எப்பொழுதுமே அடுத்தவரை எதிர்பார்த்து இல்லாமல் தன்னுடைய சுயமுயற்சினால் முன்னேறுவார்கள் என்பதற்கான எந்த ஐயப்பாடும் இல்லை. வாழ்க வளமுடன்.